ஓம் முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, சட்டென என் வேலை தொடு. நீ நினைத்த காரியம் எல்லாம் கூடிய விரைவில் நல்லதாகத்தான் நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. இதோ உன் யுகம், உனக்கான பூமி, உனக்கான வாழ்க்கை எல்லாம் உன்னை சேரும் நாள் மிக விரைவில் வரப்போகிறது. என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்கப் போகிறாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடைகளை காணும் விதையாய் மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களாய் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்கப் போகிறாய். நீ ஒரு வைரக்கல். உன் வெளிச்சத்தின் ஒளியைப் போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, அழக்கூடாது. உன்னில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை நான் நிச்சயமாக ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உனக்கு இருப்பேன். இந்த பிரபஞ்சத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் உன் முருகப்பெருமான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை விட்டு போக மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உண்மையானது என்று நான் அறிவேன். நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது என் பிள்ளையே? அதை சொல்ல நீ தயங்கினாலும் நான் அறிய மாட்டேனா? கண்டிப்பாக அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருக்காதே. கவலைகளுக்கு முதலில் இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தமும் இருக்காது. நான் சொல்வது உண்மைதானே? மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் எந்த எவ்வளவு பெரிய கடலாக இருந்தாலும் நீந்தி கொண்டு வந்து விடலாம். நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். நீ எனது செல்லப்பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு முழு உரிமை இருக்கிறது. கவலைப்படாமல் இரு. என்னை மீறி என்னை தாண்டியும் எதையும் நடக்க விட மாட்டேன். எனது அனுமதியின்றி எவரையும் உன்னை நெருங்க விட மாட்டேன்.
உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பின் நான் எதற்கு இருக்கிறேன்? கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நிச்சயமாக பாதுகாப்பேன். இதோ உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய், நீ எப்படி வாழப்போகிறாய் என்று அகங்காரத்துடன் பேசியவர்கள் மத்தியில், மேலும் உன்னை வீழ்த்தி பார்க்க பல தந்திரத்தையும் மந்திரத்தையும் செயல்படுத்தியவர்கள் மத்தியில் அனைவரும் உயர்ந்து பார்க்கும் வண்ணம் உன்னை உயர்த்தப் போகிறேன். இது தெரியாமல் நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். ஆம் செல்லமே, அந்த பக்கங்களில் பல கதாபாத்திரங்கள் இருக்கத்தான் செய்யும். அது என்ன தெரியுமா? சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், ஆசை, கோபம், வெற்றி, தோல்வி, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்தது தான் இருக்கும். ஆகவே அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். உன்னுடைய எல்லா உறவுகளும் எல்லா கதாபாத்திரங்களும் தான் அதில் இடம்பெறும். உன்னுடைய அண்ணன், தம்பி, பெரியப்பா, பெரியம்மா, அம்மா, தங்கச்சி எல்லோரும் அந்த கதாபாத்திரத்தில் இடம்பெற்றிருப்பார்கள். அவர்களால் கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பல பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும். நான் சொல்வது உண்மைதானே? அவை உணர்த்தும் புரிதல், ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, அன்பு கிடைக்கும் போது உண்டாகும் சந்தோஷம் என பலவிதமான வர்ணங்கள் கொண்டது. ஆகவே இவற்றையெல்லாம் அனுபவிக்க விருப்பமோ விருப்பம் இல்லை என்றாலோ அவை ஒன்றும் உன் கையில் இல்லையே. ஆகவே யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பதே இந்த முருகப்பெருமான் நான் தானே. இதற்கும் வேறு எதற்கும் நீ காரணமில்லை, புரிகிறதா? உறவுகள் என்றால் மனக்கசப்புகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் வருவது இயல்புதான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன், தனியாகவே வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. முதலில் நான் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு இந்த முருகப்பெருமான் சம்மதம் வேண்டும். அதனால் நான் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்ப வேண்டாம். கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைதட்டலின் ஓசையே கிடைக்கும். அதனால் தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே. இந்த உலகத்தில் சுயநலம் பிடித்தவர்கள்தான் பலர் உள்ளனர். அதனால் யாரையும் எதிர்த்து எதிர்பார்த்து எதையும் செய்யாதே. அவர்கள் உன் அன்பை தவறாக பயன்படுத்திக் கொள்வார்கள். பிறகு அதற்கான கர்ம பலன்களை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள்.
அதேபோல்தான் உன் கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்தே தீர வேண்டும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் அவற்றையெல்லாம் சுலபமாக நீ எதிர்கொள்ளலாம். முதலில் நீ பொறாமையை உன்னுடைய பொறாமையை வென்றுவிடு. நீ வெறுக்கும் மனிதர்கள் வளம் பெற்று விட்டால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட்டது? கேடு செய்து அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று பொறாமை கொள்கிறாய். அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் கிடைத்தது அவையெல்லாம். அவர்களை போன்ற பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணுவதால், அப்படி எண்ணுவதால் தான் உன்னை எல்லாம் தேடி வரும் நல்லதை நீ அந்த நேரத்தில் தவற விடுகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எல்லோரும் ஒரே மாதிரியாக வாழ முடியாது தானே. அவரவர்களுடைய கர்ம பலன்களின்படி அது நிச்சயமாக மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்கவும் முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் பயங்கரமான கொடிய துய துன்பங்கள் துயரங்களை எல்லாம் அனுபவித்து வருகின்றனர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை ஒவ்வொரு மனிதனும் சந்தித்து தான் வருகிறான். அவன் எப்பேற்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் சரி, அவனுக்கும் அவனுக்கென்ற ஒரு சில பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகளை அவன் எப்படி சமாளிக்கிறான், நீ எப்படி சமாளிக்கிறாய் என்றுதான் அதில் நீ எப்படி வெற்றி காண்கிறாய், அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளித்து நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு நொடியிலும் நீ எப்படி சமாளித்து கொண்டு போகிறாய் என்பதுதான் அதில் உள்ள பல பரீட்சை. அந்த பல பரீட்சையில் உனக்காக உன் உன் முருகப்பெருமான் நான் உன்னுடன் துணையாக இருக்கிறேன். உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், நீ எவ்வளவு தூரம் போகிறாய் என்று. ஆனால் என் செல்ல பிள்ளை, உன்னை நான் பக்குவப்படுத்தி விட்டேன். எல்லா பிரச்சனைகளையும் நீ சுலபமாக கையால் கையாண்டு கொண்டு வருகிறாய். எதையும் ஈஸியாக இலகுவாக நீ அதை சமாளித்து அதிலிருந்து வெற்றி அடைந்து விடுகிறாய். மனம் நோகாமல் சில பேர் உடனே மனம் நொந்து போய் விடுகிறார்கள். அப்படி நொந்து போய் விடக்கூடாது. ஏன்றா ஏனென்றால் இந்த முருகப்பெருமானின் வேல் அதை தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமைக்குள் உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என்று நான் உனக்கு முதலிலே ஆசீர்வாதம் செய்து விட்டேன். ஆகவே எந்த ஒரு பிரச்சனைகளையும் எதிர்கொள், தைரியமாக எதிர்கொள், நிம்மதியாக இரு. உன் குடும்பத்தோடு உன் உறவினர்களோடு சந்தோஷமாக இரு. யாரையும் வெறுக்காதே, பழிக்காதே. அவர்கள் உனக்கு தீமையே செய்தாலும் அவர்களை நீ பழிக்க வேண்டாம்.
நீ உன் வேலைகளையும் உன் கடமைகளையும் செய்து கொண்டே இரு. உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.